தமிழகத்தில் தங்கத்தின் விலை 10,000 ரூபாய் வரைக்கும் அதிரடியான குறைப்பா? மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தங்கத்துடைய விலை அப்படின்றது பல மடங்கு குறைந்திருக்கு. நான்லாம் வந்து ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா தங்கத்துடைய விலையை ரொம்ப பெருசாக வந்து பார்த்திங்கன்னா நினச்சிருந்தேன். பட் ஆனால் 55,000 ரூபாய்க்கு போனது இப்போ புஷ்ஷுன்னு வந்து பார்த்திங்கன்னா தங்கத்தின் விலை பல மடங்கு குறைந்து 51,000 ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துருச்சு. இந்த ஒரு சூழ்நிலையில தான் தமிழகத்தில் தங்கத்துடைய விலை வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 51,000 ரூபாய் வரைக்கும் வந்துருச்சு. இந்த ஒரு சூழ்நிலையிலே தமிழகத்தில் தொடர்ந்து தங்கத்துடைய விலை வந்து பார்த்திங்கன்னா அதிரடியாக வந்து குறைவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் மிக அதிகமாக வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து எதிர்பார்க்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே நிச்சயமாக நிறைய மாற்றங்கள் அப்படின்றது வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலையிலே தங்கத்துடைய விலை அப்படின்றது தொடர்ந்து குறைவதற்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது நண்பர்களே. 2024ஆம் ஆண்டு தொடக்கத்திலிருந்து பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா வெளியான நாள் முதலே தொடர்ந்து நம்முடைய தமிழகத்தில் தங்கத்துடைய விலை அப்படின்றது குறைந்து கொண்டு தான் வருகிறது. ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து இருக்கும் அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். ஸோ அப்போ தங்கத்துடைய விலை அப்படின்றது எப்பேற்பட்டதாக வந்து இருக்க போகிறது அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நம்முடைய தமிழகத்தில் தங்கத்துடைய விலை அப்படின்றது கண்டிப்பாக நிறைய புதிய புதிய மாற்றங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உட்பட வேண்டிய சூழ்நிலை கண்டிப்பாக வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்னொரு ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு நியூஸ் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் முழுமையாக முடிந்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விதமான அறிவிப்புமே தங்கத்துடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்க்ரீஸ் ஆயிருச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தில் வந்து எதனா அப்டேட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்முடைய சேனலின் சார்பாக நம்ம அப்டேட் கண்டிப்பாக வந்து பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்துடைய ரேட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷனில் கண்டிப்பாக எதனா அப்டேட் இருந்துச்சுன்னா நம்முடைய சேனலின் சார்பாக அறிவிக்கப்படும். குறிப்பாக வந்து தங்கத்துடைய விலை ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு மாதிரியாக வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணி பார்க்க வேண்டிய சூழலுக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோம் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ தங்கத்துடைய விலை அப்படின்றது கண்டிப்பாக எதனா வந்து அப்டேட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவில் நம்ம A to Z வந்து பார்த்திங்கன்னா சொல்லலாம். அப்டேட்டை பொறுத்த வரைக்கும் இனிமேல் தங்கத்துடைய விலை தொடர்பான அறிவிப்பு ஒரு ஒரு வீடியோக்கள் கண்டிப்பாக இனிமேல் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நன்றி.